வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள்சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் இது வரைக்கும் நம்ம முருகப்பெருமானுக்கு ஏற்றிய தீபத்துல வேல் பார்த்துருக்குறோம், மயில் பார்த்துருக்குறோம். ஆனா இந்த தீபச்சுடர்ல இப்படியெல்லாம் கூட வந்து காட்சி கொடுப்பாரா முருகர் அப்படின்ற மாதிரி இருந்ததுங்க. அதோட இடம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுத்த வேல்மாறல் ரொம்ப அற்புதமான நிகழ்வா இருக்க போது இன்றைய வீடியோ பதிவு. அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படியே ஒரு லைக்கை போட்டுட்டு வந்துருங்க. நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். எல்லாரும் முருகப்பெருமானுக்கு நம்ம பூஜைகள் செய்யறோம். 48 நாட்கள் வேல்மாறல் விரதம் இருக்கிறோம். இதெல்லாம் வந்து நம்ம சேனல்ல வந்து நடக்கக்கூடிய அற்புத அதிசயங்கள் நம்ம போடுறதை பார்த்ததும் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப ஆசையோட என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவீங்க. சிஸ்டர், உங்கள் வீடியோ பதிவு பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் பூஜை செய்யவே ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்கிறீங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம மூலயமா அவங்க ஒரு பூஜையை செய்து அதன் மூலயமா அவங்க பலன் அடைகிறாங்கன்னும் போது இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய பாக்கியம் இல்லையா? அப்படிதான் ஒரு சிஸ்டர் வந்து சித்ரா அப்படின்றவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசியிருந்தாங்க. ரொம்ப நாளாக அவங்ககிட்ட பேசணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்னைக்கு நம்பர் கிடச்சது ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னாங்க. அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, உங்களுடைய பதிவுகள்லாம் பார்க்கும்போது நானும் பூஜையெல்லாம் பண்ணி வச்சுட்டு முருகா எனக்கு எப்படியாவது காட்சி கொடுக்க மாட்டியா, ஏதாவது ஒரு ரூபத்தில் வேலாவும் மயிலாவும் வந்து காட்சி கொடுக்க மாட்டியா அப்படின்னு நான் வந்து கேட்காத நாட்களே கிடையாது. ஆனால் நானும் எத்தனையோ நாள் பூஜை பண்ணிட்டேன், முருகர் வந்து எனக்கு காட்சி கொடுக்கவே இல்லை. ஒரு நாள் நான் வந்து வெற்றிலை தீபம் போட்டுட்டு அதையெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணலான்னு போகும்போது அந்த தட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மயில் வந்து தோகை விரிச்சது போல அவ்வளோ அழகான ஒரு காட்சி வந்து அவங்களுக்கு அந்த நம்ம போட்ட தடம்னு ஒன்று இருக்கும்ல, விளக்கெல்லாம் வைக்கிறோம்ல, அந்த தடம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மயில் போல வந்து அவங்களுக்கு காட்சி கொடுத்துருக்கு. பார்த்ததும் சொல்ல வார்த்தைகளே இல்லை உங்களுக்கு. ஓடி கொண்டு போயிட்டு கணவர்கிட்டையும் குழந்தைகிட்டையும் எல்லார்கிட்டையும் காமிக்கிறாங்க, இங்கே பாருங்க மயில் போலவே காட்சி கொடுத்துருக்குன்னு. அவங்களும் ஆமாம் அதே போலதான் இருக்கு, ஃபுல் தோகை அப்படியே விரிச்சது போல இருந்திருக்கு. இவ்வளோ செய்து அவங்க என்ன நினைக்கவும் நினைச்சிருக்காங்க, இது எப்படியாவது சிஸ்டர்கிட்ட சொல்லணும், ஆனால் இந்த நேரம் பார்த்து நமக்கு நம்பர் இல்லையே, இதெல்லாம் யோசிச்சு அவங்க ஒரு ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பிளேட்டை வந்து தேய்ச்சி எல்லாம் கழுவியெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா கூட லைட்டாக அந்த உருவம் வந்து தெரிஞ்சது அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய நம்பர் கிடைச்சதும் இந்த விஷயத்தை அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. அவ்வளோ ஆசையாக சந்தோஷத்தோட எனக்கு வந்து நம்பர் கிடைச்சது அவங்க பேசினாங்க. இந்த மாதிரி எனக்கு ஒரு நிகழ்வு நடந்தது சிஸ்டர் அப்படின்னாங்க. நான் வந்து பொதுவாக ஒரு விஷயம் சொல்கிறேன் எல்லாருக்கும் என்னன்னா, எல்லாரும் ஆத்ம திருப்தியோடு நீங்கள் பூஜை பண்ணுங்க. நான் அதே சமயம் செய்து நீங்கள் அழகாக ஒரு ஃபோட்டோ வேணால் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம அழகாக பூஜை செய்கிறோம், அதை நம்ம கண்ணார பார்த்து அழகாக வச்சுக்கலாம். ஆனால் அதே சமயம் வந்து எனக்கு வேல் போல தெரியல, மயில் தெரியல அப்படின்லாம் வந்து யாரும் கவலைப்படாதீங்க. முருகனை கண்ணார கண் எதிர்க்க பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. அதை தாண்டி நம்ம பூஜையில் இதெல்லாம் தெரியல, அப்போ என்னோட பூஜையில் ஏதேனும் குறை இருக்கா அப்படின்லாம் வந்து யாரும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஒரு சிலருக்கு மட்டும் நடக்குதே அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. அதனால முருகர் வந்து சரி நீ ஏன் ரொம்ப கஷ்டப்படுற, இந்தா நீ வச்சுக்கோ அப்படின்னு ஏதோ ஒன்று வந்து அப்படி சந்தோஷப்படுத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா தன்னோட பக்தர்களை கஷ்டப்படுத்த விட மாட்டார் இல்லையா முருகர். அப்படி நடக்கிற ஒரு நிகழ்வெல்லாம் நான் ஒரு கோர்வையாக கொடுக்குறேன். அதையெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ மன திருப்தியாக இருக்குது, சந்தோஷமா இருக்கு இல்லையா? அதனால அதை தான் அப்பப்போ அப்படியே அனுபவிச்சுட்டு போயிடணும் நம்ம, சரிங்களா?
அதனால யாரும் வந்து இதை பெருசாக நினச்சி கவலைப்பட்டுக்காதீங்க. ஒரு சகோதரி வந்து எனக்கு ஃபோன் பண்ணி அழாத குறையாக சொல்கிறாங்க, நான் வந்து 48 நாள் விரதம் இருந்து பார்த்துட்டேன், எனக்கு வந்து விரதம் இருந்து பூஜையெல்லாம் செய்து பார்த்துட்டேன், எனக்கு மயில் தெரியல, எதுவுமே வந்து என்னை விளக்குல வந்து காட்சியே கொடுக்கல. அம்மா நீங்கள் கஷ்டப்படாதீங்க, இப்போ வந்து விளக்குல வேலும் மயில தெரியலலாம் கஷ்டப்படாதீங்க, முருகரை நேரில் பார்க்குற ஒரு பாக்கியம் போல் நமக்கு கனவுல வந்து காட்சி கொடுப்பாருமா, நீங்கள் தினம் வந்து முடிஞ்சால் ஒரு திருப்புகழை படிச்சுட்டு தூங்குங்க, கண்டிப்பாக வந்து முருகர் உங்கள் கனவுல வந்து காட்சி கொடுப்பாரு அப்படின்னு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, கனவுலலாம் வராரு சிஸ்டர் அப்படின்னாங்க. அம்மா என்னம்மா சொல்கிறீங்கன்னு, கனவுலலாம் வராராம், ஆனால் விளக்குல வந்து காட்சி கொடுக்கலையாம். அம்மா கனவுல வர்றதே பெரிய பாக்கியம். யாரெல்லாம் இப்போ தவம் இருக்கிறோம் சொல்லுங்க, முருகர் கனவுல வந்து எவ்வளோ நாளாகுது. நான் எனக்குமே கூட 48 நாள் விரதம் இருந்தேன் பாருங்க, அப்போ வந்தவர் தான், அதுக்கப்புறம் இன்னும் வரல. ஸோ நம்ம அந்த பக்தியில் ஆழ்ந்து போகும்போது தான் அவரோட காட்சி நமக்கு கிடைக்கும். அதனால வந்து தினம் திருப்புகழ் படிங்க, கனவுல வந்து காட்சி கொடுப்பாரா, அதுவே வந்து பெரிய பாக்கியமாக நினச்சிக்கோங்க. அதை தாண்டி இந்த விளக்குலலாம் தெரியல அப்படின்லாம் சொல்லி யாரும் கஷ்டப்பட்டுக்காதீங்க. சரி, இப்போ நம்ம 2 சகோதரிக்கு நடந்த அற்புதங்களை என்னென்னு பார்த்துருவோம். கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு சகோதரி வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு நடந்த அற்புதம் தான் பார்க்க போகிறோம். அவங்க வந்து வேல்மாறல் வந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு எப்பப்போ நேரம் இருக்கோ அந்த நேரம்லாம் வந்து கையில் வேல்மாறல் புக் எடுத்து வச்சு நான் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு ஒரு வேண்டுதல் என்னன்னா, ரொம்ப நாளாக ஒரு இடம் வந்து இருக்கு போல இருக்கு, அந்த இடம் வந்து சேல் ஆகணும், விற்கணுன்றதான் இவங்களுடைய வேண்டுதல் போல. அதை வந்து இவங்க முருகர்கிட்ட வச்சுட்டு இவங்க வந்து பூஜை செய்துட்டு இருக்காங்க. அதோட அவங்களுக்கு நீண்ட நாள் ஆசை என்னன்னா, திருச்செந்தூர் போகணும்னு ரொம்ப நாள் ஆசை அவங்களுக்கு. அவங்க கோயம்புத்தூர்ல இருக்காங்கன்றதுனால மருதமலை பக்கத்துல தான்றதுனால மருதமலைக்கு மட்டும் அடிக்கடி போயிட்டு வர பழக்கம் உண்டு போல. அவங்க அப்படிதான் ஒரு நாள் வந்து மருதமலைக்கு போயிருக்காங்க. போயிட்டு மருதமலை முருகரை கண்ணார பாக்குறாங்க. தரிசனம் முடிச்சுட்டு என்ன ஒரு பெரிய குறையா வைக்கிறாங்கன்னா, முருகா நான் திருச்செந்தூர் வந்து அந்த மண்ணை மிதிக்கணும், உன்னை பார்க்கணும், நான் எவ்வளோ நாள் ஆசையாக கேட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து எனக்கு அமையவே இல்லையே. அதாவது இவங்களுக்கு வந்து பணம் பிரச்சனையும் கொஞ்சம் இருக்குது, அந்த இடம் ஒன்று முடிஞ்சுது அப்படின்னா அது மூலியமாவது நான் வருவேன் இல்லையா அப்படின்னு சொல்லி மனசார ரொம்ப கண்ணீர் விட்டு இவங்க மருதமலை முருகன்கிட்ட அழுதுட்டு இவங்க வந்து மலை இறங்கி வராங்க. இறங்கி வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் மயில் நல்ல பெரிய தோகையோட அழகா விரிச்சு நடனம் ஆடுறதை இவங்க பார்த்துருக்காங்க. மனசுக்கு அவ்வளோ நிறைவா இருந்திருக்கு அவங்களுக்கு. கண்ணார அதை பார்த்துட்டு இவங்க காலையில 10 இல்லை 11 மணிக்கு கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. மயில் ரூபத்தில் அவங்க முருகர் வந்து காட்சியும் கொடுத்துட்டாரு. அதை விட சாயந்தரம் தான் அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சியே காத்திருக்கு. என்னன்னா, அவங்க ரொம்ப நாள் நீண்ட நாளாக விற்காம இருந்த இடம் அன்னைக்கே வந்து முடிவாகி அதை வாங்குறதுக்கு ஆள் வந்து கையில் அட்வான்ஸும் வந்து கையில் கொடுத்துட்டாங்களாம். எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குல்லங்க.
அதோட இவங்க ரிஜிஸ்டர் பண்ண ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிருக்காங்க. கணவர் வந்து அவங்க உள்ள ஆஃபீஸ் போயிட்டார். இவங்க வந்து வெளியே காரில் வந்து அமர்ந்திருக்காங்க. அவங்க காருக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு 3 ஹவராக ஒரு மயில் வந்து அமர்ந்திருக்குங்க. அவங்க ரிஜிஸ்டர் முடிச்சுட்டு போகிற வரைக்கும் அந்த மயில் வந்து அவங்க கார் மேலேயே தான் இருந்துச்சாம். அவ்வளோ பூரிப்போடு அவங்க சொன்னாங்க.
ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க இவங்க. அதுக்கப்புறமா அந்த இடம் சேல் ஆனதும் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு இவங்க திருச்செந்தூர் போகிறதுக்கு புக்கிங்கும் வந்து பண்ணிட்டாங்க. இதற்கு இடையில வந்து அவங்க பூஜை பண்றாங்க முருகருக்கு. இப்போ தேய்பிற சஷ்டி போச்சு இல்லையா, இந்த சஷ்டி அன்னைக்கு அவங்க பூஜை பண்ணியிருக்காங்க. மனசு ரொம்ப திருப்தியா முருகனுக்கு நன்றி சொல்ற விதத்துல இவங்க வந்து அன்னைக்கு பூஜையை செய்து முடிச்சதுக்கு அப்புறம் பாக்குறாங்க. தீபச்சுடர்ல என்ன தெரிஞ்சிருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? வேலா, மயிலா? இல்லைங்க. உனக்கு சந்தோஷமா, நீ கேட்டதெல்லாம் உன் கையில கொடுத்துட்டேன், உனக்கு சந்தோஷமா அப்படின்னு சிரிச்ச முகத்தோட ஸ்மைலி வந்து தெரிஞ்சிருக்குங்க. அவங்க காமிச்சதும் நீங்கள் ஏதோ இமேஜ் ஏதோ எனக்கு அனுப்புறீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். இல்லைம்மா, விளக்குலேருந்து எடுக்கப்பட்ட ஃபோட்டோ தான் இது, நீங்கள் பாருங்க அப்படின்னாங்க. நான் அப்படியே மெய் மறந்து போயிட்டேன். என்னடா இது இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு. நீங்களும் பாருங்களேன், எவ்வளோ ஒரு ஆச்சரியமா இருக்கு பாருங்க. அவங்க அந்த தீபத்தில் பார்க்கறத விட அந்த ஃபோட்டோவை எடுத்து பார்க்கும்போது நீ கேட்டதெல்லாம் உன் கையில கொடுத்துட்டேன், இப்போ உனக்கு நிம்மதியா, இப்போ உனக்கு சந்தோஷமா, இப்பயாவது நீ சிரிச்ச முகத்தோட நீ இரு அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இருக்கு பாருங்களேன். முருகனை நினைக்கும் போது அப்பா கருணையின் கடலே கந்தா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒரு ஒரு விஷயமும் நடக்கும்போது, அதுவும் ரொம்ப நீண்ட நாளாக இருந்தால் அவங்களுக்கு அந்த இடம் பிரச்சனையும் முடியுது, திருச்செந்தூர் போகிற ஒரு வாய்ப்பும் அமையுது. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம இருக்கக்கூடிய விரத முறை. நாம விரதமாக இருந்து, அதாவது ஒரு மண்டலம் 48 நாட்கள் விரதமாக இருந்து வேல்மாறல் படிக்கிறோம். வேல்மாறல்ன்றதை விட உங்களுக்கு பிடிச்சது முருகப்பெருமானது சஷ்டி கவசமாக இருக்கட்டும், கந்தகுரு கவசமாக இருக்கட்டும், இல்லை சண்முக கவசமாக இருக்கட்டும், எதுனாலும் சரிங்க. இல்லையா 48 நாட்கள் தொடர்ந்து திருப்புகழ் படிங்க. அதாவது முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து அவருடைய மந்திரங்கள் இதெல்லாம் நீங்கள் படித்தாலே உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்ற மாதிரி ஒரு சாட்சி போல இந்த அற்புதம் இருக்கு இல்லைங்க. இன்னொரு ஒரு அற்புதம் வந்து கிரிஜா அப்படின்ற அம்மாவுக்கு நடந்த ஒரு அற்புதம். கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆயிடுச்சு அம்மா என்கிட்ட இந்த அற்புதம் சொல்லி. அம்மா வந்து கொஞ்சம் ஒரு 50-55 வயசு கிட்ட இருக்கிறவங்க வந்து முருகன் மீது அதீத ஒரு பற்று அவங்களுக்கு. அவங்க வந்து சஷ்டி கவசம் படிக்கணும் அப்படின்னு தான் வந்து 48 நாட்கள் விரத முறையை அவங்க ஆரம்பிக்கிறாங்க.
அவங்க ஏற்றி வச்ச குத்து விளக்கில் அழகாக ஒரு மயில் வந்து திரும்பி தொகையோடு இருந்தால் எப்படி இருக்கும், அது போன்ற ஒரு காட்சி. அம்மா அவங்கெல்லாம் இந்த அளவுக்கு செய்கிறாங்கன்னும் போது காட்சி கொடுக்காம இருப்பாரா முருகர் அப்படின்ற மாதிரி இருந்தது. அதே சமயம் வந்து லிங்கம் போன்ற ஒரு வடிவமும் வந்து விளக்கில் காட்சி கொடுத்துருக்கு. கந்தசஷ்டி பாராயணத்துக்கு எவ்வளோ ஒரு சிறப்பு பாருங்கள். அதோட இந்த காட்சியை கவனித்து பாருங்களேன், எப்படி ஒரு வேல் போன்ற ஒரு சுடர் ஒரு தீபத்தில் இப்படி ஒரு காட்சி நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோமா அப்படின்னு எனக்கு தெரியல. அவங்க இதை பார்த்ததும், முருகா உண்மையிலேயே நீ வந்து எனக்கு வேல் போல காட்சி தான் கொடுத்துருக்கியா, வந்து நீதானா அப்படின்னு கேட்டுட்டு இருந்திருக்காங்க. கேட்ட நேரத்தில் இவங்க டிவியில் வந்து பாடல் ஓடிட்டு இருந்திருக்கு, முருகன் பாடல். அப்போவே கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலோடு நின்று அப்படியே டிவியில் ஸ்டக் ஆகிடுச்சான். அதுக்கப்புறம் அந்த மூவ் ஆகவே இல்லையா டிவி. அப்போது வந்தது நான் தான், வேல் போல் உனக்கு காட்சி கொடுத்தது நான் தான் அப்படின்னு அந்த விளக்கு சுடரும் இந்த டிவியில் வந்த அந்த இமேஜும் ரெண்டையும் பாருங்கள், ஒரே போல் இருக்குது. அவன் காட்சி கொடுத்தான் அப்படின்னா கண்டிப்பாக அதை உங்களுக்கு வந்தது நான் தான் அப்படின்னு அதை நிரூபிப்பார்.
அவங்க குருவாயூரப்பனை தான் அதிகமாக வந்து இது வரைக்கும் வணங்கியிருக்காங்க. இப்போ வந்து சஷ்டி கவசம் படிக்கணும் அப்படின்னு முருகன் மீது ஒரு அதீத பற்று. அப்போ மனசுக்குள்ளே வந்து நம்ம குருவாயூரப்பனை வந்து நம்ம விட்டுட்டோமே, அவர் ஏதாவது நினச்சிப்பாரா அப்படின்னு இவங்க மனசுக்குள்ளே வருத்தப்பட்டிருக்காங்க. அன்னைக்கு குருவாயூரப்பனுக்கு முருகர் வேஷம் போட்டது போல் ஒரு ஃபோட்டோ வந்து இவங்க தெரிஞ்சவங்க வந்து அனுப்புகிறாங்க. அதை பார்த்ததும் எல்லாமே நான் தான், குருவாயூரப்பனும் நான் தான், முருகப்பெருமானும் நான் தான் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு வந்து மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருந்திருக்கு.
நீங்கள் செய்யக்கூடிய பூஜையில் ஆத்மார்த்தமும் அன்பும் இருக்கான்னு மட்டும் பாருங்கள். அதே சமயம் வந்து தீபத்தில் எப்படி தெரியல அப்படி தெரியலன்னு சொல்லி தயவு செஞ்சு யாரும் கவலைப்படாதீங்க. நீங்கள் அப்படியெல்லாம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு வந்து சிஸ்டர் எனக்கு தெரியலையே, நான் என்ன பண்ணேன்னு தெரியலையே, நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரியலையே, இப்படியெல்லாம் நீங்கள் வந்து புலம்ப ஆரம்பிச்சிங்கன்னு வைங்களேன், நான் இந்த மாதிரி அற்புதங்கள் வந்து நிகழ்ச்சியை நான் தரமாட்டேன். அதனால் உங்களுக்கு வான் பண்ணுற மாதிரி தான் நான் சொல்ல போகிறேன். அதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அற்புதங்கள், நான் வந்து முருகனை இன்னைக்கு நினச்சிக்கிட்டே இருந்தேன், அப்போ இன்னைக்கு இந்த இடத்துல வந்து இப்படி காட்சி கொடுத்தாரு, நான் எதிர்பார்க்கவே இல்லை. வண்டியில் போகும்போது எனக்கு வந்து வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு வந்துச்சு, யாம் இருக்க பயமேன்னு அந்த ஒரு வாசகம் வந்துச்சு. இதெல்லாம் வந்து எனக்கு வந்து மன திருப்தியை கொடுத்துச்சுன்னு சொல்லுங்கள். அதெல்லாம் வந்து நான் ஏற்றுக்கிறேன். அதே சமயம் ஒரு விஷயத்த மனசில் ஆணித்தரமாக நம்புங்க, என்றைக்குமே என் முருகன் என்னை கைவிட மாட்டான் அப்படின்னு நீங்கள் மனசார நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்கள் எல்லாருக்கும் முருகனின் அருள் பரிபூர்ணமாக உண்டு. சரி, இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பதிவு முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். ஆறுமுகம் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவணபவே.